ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேவி பாகம் ஆறு. உடன் பிறந்தவளிடம் சொல்லவில்லையே பாவி, ஒன்றுமே என்னிடம் சொல்லவில்லையேடி. என்னிடம் கூட மறைப்பதற்கு உனக்கு எப்படி மனம் வந்ததோ தெரியவில்லையே என்று குமறினாள். செல்வி தலை தலை குனிந்தாள். சொல்லத்தான் நினைத்தேன் அக்கா. அவர்தான் அவருடைய அண்ணனிடம் சொல்லி ஊர் அறிய தாலி கட்ட ஏற்பாடு செய்யும் போது சொல்லலாம் என்று சொல்லிவிட்டார் என்று மெல்லிய குரலில் சமாதானம் சொன்னாள். பெரிய அவர். யாரடி அவன்? உடன் பிறந்த சகோதரியை விட பெரிய கொம்பன். யார் அவன் என்று வெடித்தாள் தேவி. அக்கா, தயவு பண்ணி அவரை அவன் இவன் என்று சொல்லாதீர்கள் அக்கா, எனக்கு கஷ்டமாக இருக்கிறது. செல்வி விம்மினாள். கஷ்டமா? தேவிக்கு ஆத்திரம் பொங்கிக் கொண்டு வந்தது. ஆத்திரப்படுவதால் என்ன பயன்? ஒருவேளை இருக்கும் புத்தியும் மட்டமாகலாம். மற்றபடி என்ன பயன் உண்டாகப் போகிறது? அதிலும் செல்வி எவ்வளவு அப்பாவி என்பது அவள் அறிந்தது தானே. ஆகவே கோபத்தை அடக்கிக் கொண்டு நிதானமாக கேட்டாள், யார் அவன்? அவர் பெயர் மனோகர் அக்கா. மிகவும் நல்லவர். ஏழை பணக்காரர் என்று பார்க்க மாட்டார். நான் வழக்கமாக செல்லும் காய்கறி கடைக்கு அடுத்த தேங்காய் கடைக்காரருடைய பையன் அவருடைய நண்பராம். அவரை பார்க்க வந்தார். அப்போது நம் காய்கறிக்காரன் என்னை ஏமாற்றி இரண்டு தரம் காசு வாங்க பார்த்தான். உடனே அவர் பார்த்து அவனை அதட்டி அடக்கினார். பிறகு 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 அடிக்கடி சந்தித்தீர்களாக்கும். அதனால்தான் காய்கறி வாங்கி வர அவ்வளவு நேரம் ஆயிற்றாக்கும் என்று ஏளனமாக கேட்டாள் தேவி. செல்வி கொஞ்சுவது போல தேவியை பார்த்தாள். பிறகு ஆமாம் அக்கா, போன மாதம் அவர் வட இந்தியாவுக்கு செல்ல வேண்டியதாகிவிட்டது. அங்கே பல தொழிற்சாலைகளில் வேலை முறை பார்த்து வர வேண்டும் என்று அவருடைய அண்ணா உத்தரவு போட்டு விட்டாராம். குறைந்தது இரண்டு மாதம் செல்ல வேண்டியிருந்தது. அப்பொழுது நீங்கள் கூட காம்ஸ் போயிருந்தீர்கள். அவருக்கும் என்னை பிரியவே மனமில்லை. அப்போது நான் திருமணம் செய்து கொள்ளலாம் என்றார். இதோ பார் அக்கா என்று மீண்டும் உள்ளே ஓடினாள் செல்வி. கையில் ஒரு போட்டோ படத்துடன் மீண்டும் திரும்பி வந்தாள். இவர்தான் அக்கா, இந்த படத்தை பத்திரமாக வைத்திருக்க சொல்லிக் கொடுத்தார். துஷ்யந்தன் என்கிறீர்களே, ஏமாற்ற நினைப்பவர் இப்படியா செய்வார் என்று அழுத்தமாக சொன்னாள். தேவி படத்தை பார்த்தாள். பையன் அழகன்தான். கவுடு அறியாதவன் போல கண்கள், இந்த பூனையும் பாலை குடிக்குமா என்பது போல சாதுவான தோற்றம். ருத்ராட்ச பூனை என்று ஆத்திரத்துடன் நினைத்தாள். எப்படி இருக்கிறார் அக்கா? உங்களுக்கு அவரை பிடித்திருக்கிறதா என்று அவ ஆவேசத்தோடு விசாரித்தாள் அப்பாவி செல்வி. எனக்கு பிடித்தால் என்ன, பிடிக்காவிட்டால் என்ன?
தேவி சிடுசிடுத்தாள். செல்வியின் முகம் வாடியது. இதை கவனியாதவள் போல பேசினாள் தேவி. அவர் இப்போது எங்கே இருக்கிறார்? அவர் அவர் வட இந்தியாவில் இருக்கிறார் அக்கா. அது தாண்டி எங்கே என்று கேட்கிறேன் என்று பொறுமையிழந்து அதட்டினாள் தேவி. வட இந்தியா என்ன உன் உள்ளங்கையில் அடங்குகிற ஊரா? அங்கே எந்த ஊரில் இருக்கிறார் என்று சொல்லாமல் உளறுகிறாயே என்று கடித்தாள். செல்வியின் முகமலர் மேலும் கம்மியது. அது தெரியவில்லையே அக்கா. அவர் எழுதவில்லையே. எழுதவில்லை. அவரது கடிதத்தை எதிர்பார்த்துதான் அன்று வாயிலில் நின்றாயாக்கும். இந்த விஷயம் அவருக்கு தெரியுமா? என்ன சொல்கிறார்? உள்ளுற கவலையுடன் கேட்டாள் தேவி. குழப்பத்துடன் தமங்கையை நோக்கினாள் தேவி. இதை எழுதினேன் அக்கா. அதன் பிறகு இன்னமும் பதில் வரவில்லை. ஏன் என்று தெரியவில்லை. ஆனால் சீக்கிரம் வந்துவிடும் என்று நினைக்கிறேன். வந்துவிடும் அக்கா, சீக்கிரம் வந்துவிடும், வந்தேவிடும் என்று திரும்ப திரும்ப கூறிவிட்டு கைகளில் முகம் புதைத்து விம்மினாள் செல்வி. தேவிக்கு மனம் பதறியது. இன்னமும் பதில் வரும் என்று நினைக்கிறாயா பைத்தியமே என்று அவள் மனம் அரற்றியது. உண்டு முடிந்த வண்டு பறந்தால் ஆயிற்று. சூள் கொண்டு நின்ற மலரைப் பற்றி என்ன அக்கறை? கடந்த காலத்தைப் பற்றி, நடந்து போன விஷயங்களைப் பற்றி தேவி அதிகமாக விசாரிக்கவில்லை. செல்வியிடம் திரும்ப திரும்ப அதைக் கேட்டு என்ன பயன்? எப்படியும் முடிந்துவிட்ட கதையை மாற்ற முடியாது. அதை துருவி துருவி ஆராய்வது செத்த குழந்தைகளுக்கு ஜாதகம் பார்ப்பது போலத்தான் வீண் வேலை. அதை விட்டுவிட்டு இனி நடக்க வேண்டியதைப் பற்றி சிந்தித்தாள். தேவியின் ஒரே உறவு செல்வி மட்டும்தான். பார்க்கப் போனால் தன்னையே விட செல்விக்காகவே வாழ்ந்தாள், சிந்தித்தாள், செயல்பட்டாள் எனலாம். அந்த தங்கை தன்னை ஏமாற்றி விட்டாளே என்று தேவிக்கு கோபம் தன்னை வந்தது. ஆனால் அதைவிடவும் இப்படி ஏமாந்து நிற்கிறாளே என்ற பச்சாதாபம் மிகுதியாக இருந்தது. தங்கை செய்தது தவறுதான். ஆனால் புறந்தவறு ஆயினும் அவள் தவிப்பதை தேவியால் தாங்க முடியவில்லை. அந்த தவிப்பை தீர்க்க தன்னால் ஆனதை செய்தாள். அந்த மனோகரை பற்றி செல்வியிடம் விசாரித்தாள். தினகர் அண்டு மனோகர் டிரேடர்ஸ் என்று ஒரு பெரிய கம்பெனி, ஒரு பெரிய பிளாஸ்டிக் தொழிற்சாலை வைத்திருந்தார்கள். பிளாஸ்டிக் பொருட்களை தயார் செய்து விற்பனை செய்தார்கள். அதன் உரிமையாளர்கள் தினகர் மனோகர் என்ற இரு சகோதரர்கள்.
இருவரில் இளையவன் இந்த மனோகரன். தந்தை இல்லை. தாயும் தாயும் தமையனும் மட்டுமே. அண்ணனிடம் தம்பிக்கு அச்சமுண்டு. அவன் சொல்லை தட்ட முடியாமல்தான் வடநாட்டு சென்றானாம். அவ்வளவு பயந்தவன் அண்ணனிடம் பயந்து கொண்டு தான் திருமண விஷயத்தை ரகசியமாக வைத்திருக்கிறானாம். அண்ணன் ஏவிய வேலையை திருப்பதியுடன் முடித்துவிட்டு அவன் நல்ல பக்குவத்தில் இருக்கும்போது இதை பற்றி சொல்லப் போகிறானாம். அதுவரை செல்வி பொறுத்திருக்க வேண்டுமாம். இதெல்லாம் அவன் வடநாடு செல்லும் முன் கூறிய விவரங்கள். அதன் பிறகு ஒரு தகவலும் இல்லை. நீ எழுதினாயடி என்று செல்வியை கேட்டாள் தேவி. இரண்டு கடிதங்கள் எழுதிவிட்டேன் அக்கா என்றாள் செல்வி பரிதாபமாக. தேவி தேவி சற்று யோசித்தாள். ஆமாம், அவர் எந்த ஊரில் இருக்கிறார் என்பது கூட தெரியாது என்கிறாய். எப்படி கடிதம் எழுதினாய் என்று வினாவினாள். இங்கே அலுவலக முகவரிக்கு எழுத சொன்னார் அக்கா. ஆனால் எப்படியோ என் கடிதம் அவருக்கு கிடைக்கவில்லை போலிருக்கிறது. கிடைத்தும் பதில் எழுதவில்லையடி அந்த கல்லூனி மங்கன் என்ற பதில் தேவியின் நுனி நாக்கு வரை துடித்து கொண்டு வந்தது வந்துவிட்டது. மிகவும் சிரமப்பட்டு அடக்கி கொண்டாள். நம்பிக்கையோடு பேச முயன்றாலும் தன் கடிதத்துக்கு பதிலை காணுமே என்று செல்வி பதைப்பது தேவிக்கு புரிந்தது. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவதைப் போல நொந்த மனதை குத்தலாமா? மாறாக ஏன் அப்படி அலுவலகத்துக்கு எழுத சொன்னார் என்று விசாரித்தாள். அவர் ஊர் விட்டு ஊர் சென்று கொண்டே இருப்பாராம். அலுவலகத்துக்கு என்றால் அன்றன்று டெலிபோன் தொடர்பு இருக்கும். அடுத்தது செல்லுமிடத்திற்கு சரியாக அனுப்பிவிடுவார்கள் அல்லவா என்று விளக்கினாள் தங்கை. அவர் ஒன்றும் எழுதவில்லையா? முதலில் அவர்தான் எழுதினார் அக்கா. இதோ பார் என்று க கசங்கியிருந்த ஒரு கடிதத்தை கொடுத்தாள் செல்வி. பலமுறை பிரித்து மடித்த அடையாளம் நன்கு தெரிந்தது. யோசனையோடு கடிதத்தை மெல்ல பிரித்து படித்தாள் தேவி. இரண்டு வரி படித்ததுமே முகம் சிவக்க கடிதத்தை மூடிவிட்டாள். என்ன எழுத்து எழுதுவது என்று இல்லையா? ச்சே! மீண்டும் பிரித்து தேதியை கவனித்தாள். இருபது நாட்களுக்கு முந்தைய கடிதம். செல்வி தொடர்ந்தாள். இதற்கு ஒரு பதில் எழுதினேன் அக்கா. பிறகு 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 இந்த விஷயம் அந்த மாதிரி சந்தேகம் வந்ததும் எழுதினேன். உடனே ஏதாவது செய்ய வேண்டும், காலம் கடத்தினால் விபரீதமாகி விடுமென்று வலியுறுத்தி எழுதினேன். ஆனால் எப்படியும் கட்டாயம் பதில் எழுதுவார் அக்கா. அல்லது அவரே வந்தாலும் வந்துவிடுவார். எப்படியும் அவரிடமிருந்து செய்தி வரும் அக்கா. அல்லது அவருக்கு ஏதும் உடம்பு மிகவும் சரியில்லையோ? ஏ ஒன்றும் புரியவில்லையே அக்கா என்று தீனமாக முடித்தாள் செல்வி.
தேவிக்கு நெஞ்சில் ஏதோ பிசைந்தது. செல்விம்மா என்றவள் அப்படியே தமங்கையை இறுக அணைத்து கொண்டாள். அந்த அணைப்பில் செல்வி உருகி போனாள். தேவியின் மடியில் முகம் புதைத்து விம்மி அழுது விட்டாள். தேவிக்கு நெஞ்சு கொதித்தது. இது என்ன அநியாயம்? தப்புக்கு இருவர், தண்டனைக்கு இவள் ஒருத்தி மட்டுமா? இப்போது என்ன செய்யலாம்? அந்த மனோகர் தானாக திரும்பி வந்து செல்வியை மணப்பான் என்று தேவி நம்பவில்லை. திருமணம் உறவு என்ற பந்தம் இல்லாமல் செல்வி கிட்ட மாட்டாள் என்று அந்த கயவனுக்கு புரிந்து விட்டிருக்கிறது. ஏதோ போலியான ஓர் ஏற்பாடு செய்து அவளை சமாதானம் செய்துவிட்டான். பிறகு காரியம் முடிந்ததும் பறந்து விட்டான். அவன் கொடுத்த முகவரிகள் எதுவும் உண்மையாக இருக்கும் என்ற நம்பிக்கை தேவிக்கு வரவில்லை. ஆனால் இதெல்லாம் முடிந்த கதை. இனி என்ன நடக்கும், என்ன நடக்கக்கூடும் என்று எண்ணி பார்க்கவே தேவிக்கு அச்சமாக இருந்தது. சீரழிவார்கள் என்று சாபமிட்டாளே அத்தை, அவளிடம் சவால் விட்டு. கதை முடிந்தது. இதே இன்னொரு கதையில் சந்திக்கலாம். கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.